வணக்கம் மற்றும் TradeTech இன் பல்வேறு மொழி மைக்ரோசைட்கள் உங்கள் சர்வதேச திறனை திறக்க எப்படி என்ற வீடியோவிற்கு வரவேற்கிறோம். இயான் தனது வாடிக்கையாளர்களையும் வழங்குநர்களையும் இணைப்பது என்ற வழங்கலில் விளக்கியபடி, உங்கள் நிறுவனம் சர்வதேச வர்த்தகத்தை தொடங்க அல்லது அதிகரிக்க விரும்பினால், இந்த குறுகிய வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் உறுதியாக சொல்கிறேன், குறிப்பாக உங்கள் நிறுவனம் வணிகம் முனை வணிக சந்தைகளில் செயல்பட்டு வந்தால். நீங்கள் பார்க்கும்போது நாம் செல்வதற்கு மொத்தம் ஆறு முக்கியமான புள்ளிகள் மட்டுமே உள்ளன. நான் ஒரு சாதாரண பல்மொழி மைக்ரோசைட்டை விவரிப்பதிலிருந்து தொடங்கி அதன் பங்கு மற்றும் நன்மைகளை விளக்குவேன். உங்கள் மைக்ரோசைட்டை அமைப்பதும் கட்டமைப்பதும் எவ்வளவு எளிது என்பதை நீங்கள் காண்பீர்கள். இது மிகவும் நெகிழ்வானதாகவும் உள்ளது. நீங்கள் எந்த நேரத்திலும் அதன் உள்ளடக்கத்தை கூடுதல் கட்டணமின்றி திருத்தலாம். பின்னர் நீங்கள் ஏன் சந்தா எடுக்க வேண்டும் என்பதை சுருக்கமாக விளக்குவேன் மற்றும் கடைசி ஸ்லைடு உங்களுக்கு மேலும் தகவல் தேவைப்பட்டால் அணுகக்கூடிய இணைப்பையும் மற்றும் நிச்சயமாக நீங்கள் சந்தா எடுக்கக்கூடிய இடத்தையும் வழங்கும். அப்படியென்றால் பல்மொழி மைக்ரோசைட்டுகள் என்றால் என்ன? இன்னும் என்னுடன் இருக்கிறீர்களா? நன்று. அப்படின்னா தெரியுங்களா? பல்மொழி மைக்ரோசைட்டுகள் என்றால் பெயர் சொல்றது போலவே தான். இவை உங்கள் நிறுவனத்தின் இணையதளத்தின் சுருக்கப்பட்ட பதிப்புகள் முப்பத்தைந்து மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. நாம் ஒரு பல்மொழி மைக்ரோசைட் எடுத்துக்காட்டை பார்க்கப் போகிறோம். ஆனால் அதற்கு முன் அடுத்த ஸ்லைடில் அந்த முப்பத்தைந்து மொழிகளின் பட்டியலை மீண்டும் பார்ப்போம். உங்கள் பல்மொழி மைக்ரோசைட் நிர்வாக பகுதியில் உங்கள் பல்மொழி மைக்ரோசைட்டின் அனைத்து முப்பத்தி ஐந்து மொழி பதிப்புகளையும் நீங்கள் பரிசீலிக்கலாம். நீங்கள் பார்க்கும்போது அனைத்து முக்கியமான மொழிகளும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. மேலும் சந்தாதாரர்களுக்கு எந்த கூடுதல் செலவும் இல்லாமல் இன்னும் பல மொழிகள் விரைவில் சேர்க்கப்பட உள்ளன. நாம் மேலும் செல்லும் முன் ஒரு பல்மொழி மைக்ரோசைட் எடுத்துக்காட்டை விரைவாக பார்ப்பது பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இங்கே நீங்கள் TradeTech Solution நிறுவனத்தின் சொந்த மைக்ரோசைட்டின் ஆங்கில மொழி பதிப்பை பார்க்கலாம். அனைத்து பல்மொழி மைக்ரோசைட்களும் எக்ஸ்போ வேர்ல்ட் மூலம் ஹோஸ்ட் செய்யப்படுகின்றன. முகவரியில் உங்கள் நிறுவனத்தின் பெயரும் சேர்க்கப்பட்டிருக்கும். இந்த ஸ்கிரீன்ஷாட்டில் நீங்கள் நிறுவனத்தின் பெயர், வலைத்தளம், லோகோ மற்றும் நிறுவனத்தின் செயல்பாடுகள் குறித்த சுருக்கமான விளக்கம் ஆகியவற்றுடன் எங்கள் யூடியூப் சேனல், எங்கள் லிங்க்டின் சுயவிவரம் மற்றும் TradeTech Solution இணையதளத்தின் அபவுட் பக்கம் ஆகியவற்றுக்கான இணைப்புகளையும் பார்க்கலாம்.
தலைப்பின் கீழ் மேலும் ஐந்து பிரிவுகள் உள்ளன. அவற்றை தொடர்புடைய டேப்பை கிளிக் செய்வதன் மூலம் பார்க்க முடியும். கம்பெனி ப்ரொஃபைல் பகுதியில் வர்த்தக முகவரி, வருமானம், பணியாளர்களின் எண்ணிக்கை, தொடர்புடைய தொழில் துறைகள் மற்றும் தயாரிப்பு வகைப்பாடுகள், மேலும் ஒரு விற்பனை தொடர்பு விவரம் வழங்கப்படுகின்றன. பார்ட்னர்ஸ் அண்ட் சப்ளையர்ஸ் பகுதியில் வர்த்தக மற்றும் தொழில் சங்கங்களில் உறுப்பினர் இருப்பது, புதிய கூட்டாளிகள் மற்றும் வழங்குநர்களுக்கான அளவுகோல்கள், மேலும் வணிக கூட்டாண்மை மற்றும் வாங்கும் தொடர்புகளும் பட்டியலிடப்பட்டுள்ளன. கான்டாக்ட்ஸ் பகுதியில் பொது விற்பனை, வணிக கூட்டாளர் மற்றும் வாங்கும் தொடர்புகள் வழங்கப்படுகின்றன. ரெஜிஸ்டர்ட் டீடைல்ஸ் பகுதியில் தொடர்புடைய நிறுவன சான்றிதழ்கள் மற்றும் உரிமங்கள், பதிவு செய்யப்பட்ட தேதி, பதிவு எண் மற்றும் முகவரி, மேலும் வேட் எண் ஆகியவை வழங்கப்படுகின்றன. ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ் பகுதியில் நீங்கள் குறிப்பிட்ட தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை முன்னிலைப்படுத்தலாம். கவலைப்பட வேண்டாம், இந்த விவரங்கள் அனைத்தும் தொடர்புடையதாக இல்லையெனில் அல்லது நீங்கள் அவற்றை வெளியிட விரும்பவில்லை என்றால் அவற்றை வழங்க வேண்டிய அவசியமில்லை. மேலும் குறிப்பிட வேண்டியது என்னவென்றால், இங்கு காண முடியாத மற்றொரு பகுதி உள்ளது. ஆனால் நீங்கள் பக்கத்தில் வலது கிளிக் செய்து வியூ பேஜ் சோர்ஸ் என்பதை தேர்வு செய்தால் கூகுள் உங்கள் மைக்ரோசைட்டை குறியீடு செய்ய உதவும் முக்கிய வார்த்தை மெட்டாடேட்டாவையும் காணலாம். ஆனால் உங்கள் மைக்ரோசைட்டை மேலும் அமைப்பது பற்றி இந்த வீடியோவில் பின்னர் பேசும்போது இதை பற்றி மேலும் அறிந்து கொள்வோம். அவை எப்படி செயல்படுகின்றன? இந்த கருத்துக்கள் மிகவும் எளிமையானவை. கூகுள் எப்போதும் எக்ஸ்போ வேர்ல்ட் தளத்தை குறியீடு செய்கிறது. எனவே புதிய மற்றும் புதுப்பிக்கப்பட்ட பன்மொழி மைக்ரோசைட்டுகள் அவற்றின் பல்வேறு மொழிகளில் ஆன்லைன் தேடல்களுக்கு கிடைக்கக்கூடியதாகின்றன. மக்கள் பொதுவாக தங்களது சொந்த மொழியில் ஆன்லைன் தேடலை மேற்கொள்கிறார்கள். எனவே உங்கள் ஆன்லைன் சுயவிவரம் அந்த தேடல்களில் பயன்படுத்தப்படும் மொழியில் இல்லையெனில் உங்களை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. இது தெளிவாக இருக்கிறது இல்லையா? உங்கள் மைக்ரோசைட்டை முப்பத்தி ஐந்து மொழிகளில் வெளியிடுவதன் மூலம் அந்த வெளிநாட்டு மொழி தேடல்களுக்கு உங்கள் சர்வதேச திறனை திறக்கிறீர்கள். அடுத்த நன்மை என்னவென்றால், உங்கள் மைக்ரோசைட்டுக்கு வரும் எந்த வெளிநாட்டு மொழி பயனாளரும் உங்கள் நிறுவனத்தின் மற்றும் அதன் செயல்பாடுகளின் சுருக்கத்தை தங்களது சொந்த மொழியில் படிக்க முடியும். அவர்கள் உங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொள்வது பொருத்தமாக இருக்கிறது என்று நினைத்தால், அந்த மைக்ரோசைட் இந்த தொடர்பை எளிதாக்க தேவையான இணைப்புகள் மற்றும் மின்னஞ்சல் விவரங்களை வழங்குகிறது. அந்த முக்கியமான முதல் படி உங்கள் பன்மொழி மைக்ரோசைட்டின் மூலம் சாத்தியமாகியுள்ளது. இதுக்கு பிறகு அதே நன்மைக்காக உங்கள் ஹோம் தளத்திலிருந்து உங்கள் மைக்ரோசைட்டுக்கு இணைப்புகளை சேர்க்கவும் முடியும். உங்கள் சொந்த பன்மொழி மைக்ரோசைட் வைத்திருப்பதின் முக்கிய நன்மைகளை பார்ப்போம். விளம்பரம் மற்றும் சந்தைப்படுத்தல் கோணத்தில் ஐந்து முக்கிய நன்மைகள் உள்ளன.
நான் விளக்கியபடி, இது உங்கள் ஆன்லைன் வரம்பை முப்பத்தி ஐந்து மொழிகளுக்கு விரிவுபடுத்துகிறது. இவை நூற்றி இருபத்தி ஆறு நாடுகளையும் உலகளாவிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் தொண்ணூற்றி ஐந்து பர்சன்ட் ஐயும் உள்ளடக்கியவை. உங்களுடைய மைக்ரோசைட் இந்த சேவையை பயன்படுத்தாத உங்கள் போட்டியாளர்களை விட உங்களுக்கு நிச்சயமாக ஒரு முன்னிலை அளிக்கிறது. உங்களைப் போல் அல்லாமல் அவர்கள் வெளிநாட்டு மொழி தேடல்களில் காணப்பட மாட்டார்கள். அவர்களின் சொந்த மொழியில் கவனம் செலுத்திய தகவலை வழங்குவதன் மூலம் நீங்கள் உங்கள் சாத்தியமான வாடிக்கையாளர்களின் பயனர் அனுபவத்தை பெரிதும் மேம்படுத்துகிறீர்கள், ஏனெனில் நீங்கள் அவர்களைப் பற்றி சிந்திக்கிறீர்கள் என்பதை இது காட்டுகிறது. இது உங்கள் நிறுவனத்தைப் பற்றிய அவர்களின் நேர்மறை கருத்தை மேலும் அதிகரிக்க மட்டுமே உதவும். இது உங்கள் வணிக ஆபத்தையும் குறைக்க அனுமதிக்கிறது. நீங்கள் எந்த வெளிநாட்டு சந்தைகளை மேம்படுத்த வேண்டும் என்று கண்மூடித்தனமாக முடிவு செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஒரு சிறிய முதலீட்டில் நீங்கள் எல்லா சந்தைகளையும் எட்ட முடிகிறது. உங்கள் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளில் ஆர்வம் எங்கு இருக்கிறது என்பதை சந்தையே உங்களுக்கு சொல்லட்டும். பின்னர் எந்த சந்தைகளை மேலும் மேம்படுத்துவது மதிப்புள்ளது என்பதை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு சில இனிமையான ஆச்சரியங்களும் காத்திருக்கலாம். இறுதியா, பிரான்டிசிஸ் முக்கியமாக ரொம்ப குறைஞ்ச செலவில் ஒரு தீர்வை வழங்குகிறது. ஒரு வாரத்திற்கு ஒரு மொழிக்கு பத்து அமெரிக்க சென்ட்டுக்கும் குறைவாக உங்கள் சர்வதேச திறனை நீங்கள் திறக்க முடியும். இதைவிட நியாயமானது வேறு எதுவும் இருக்க முடியாது. இப்ப உங்க பன்மொழி மைக்ரோசைட்டை அமைப்பது எவ்வளவு எளிது என்பதை பார்க்கலாம். உங்க பன்மொழி மைக்ரோசைட்டை அமைப்பது மிகவும் எளிது. சில நிமிடங்களில் அதை முடிக்கலாம். எந்த விதமான தொழில்நுட்ப திறனும் தேவையில்லை. நீங்கள் பதிவு மற்றும் கட்டமைப்பு படிவங்களை பூர்த்தி செய்து சேமி என்பதை கிளிக் செய்து வெளியிடலாம். இந்த கட்டத்தில் செயற்கை நுண்ணறிவு செயல்படத் தொடங்குகிறது. உங்க பக்கங்கள் மொழிபெயர்க்கப்பட்டு மைக்ரோசைட் வெளியிடப்படுகிறது. வேலை முடிஞ்சிச்சு. ஆனால் நீங்க இன்னும் முழுமையான ஆசிரிய கட்டுப்பாட்டை வச்சிருக்கிறீங்க. அடுத்த ஸ்லைடு உங்கள் மைக்ரோசைட்டை எவ்வளவு எளிதாக கட்டமைக்க, மதிப்பாய்வு செய்ய மற்றும் திருத்த முடியும் என்பதை காட்டுகிறது. உங்கள் மைக்ரோசைட்டை கட்டமைப்பது என்பது ஏழு ஆன்லைன் படிவங்களை பூர்த்தி செய்வது மட்டுமே. இங்கே உள்ள பட்டியலில் நீங்கள் பார்க்கும் போதெல்லாம் முக்கிய வார்த்தைகள் மற்றும் சொற்றொடர்கள் பகுதியை தவிர இவை அனைத்தும் நாம் முன்பு பார்த்த வெளியிடப்பட்ட மைக்ரோசைட் எடுத்துக்காட்டில் காட்டப்பட்டவையே. இவை அனைத்தும் எளிதாக பூர்த்தி செய்யக்கூடியவை. எனினும் அதிகமாக சிந்திக்க வேண்டிய இரண்டு பகுதிகள் முக்கிய வார்த்தைகள் மற்றும் சொற்றொடர்கள் மற்றும் நிறுவன விவரக்குறிப்பு ஆகும்.
இங்கே உங்கள் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை முன்னிலைப்படுத்தும் முக்கிய வார்த்தைகள் மற்றும் சொற்றொடர்களை பயன்படுத்த வேண்டும். இவை மிகவும் முக்கியமானவை. இவை உங்களுடைய தயாரிப்புகள் மற்றும் சேவைகளுக்காக தேடலில் பயன்படுத்தப்படும் என்று நீங்கள் எதிர்பார்க்கும் சொற்கள் மற்றும் சொற்றொடர்கள். அவை மிகவும் பொதுவானவையாக இருந்தால் எந்த மொழியில் தேடினாலும் உங்களை கண்டுபிடிப்பது சாத்தியமில்லை. உங்கள் தயாரிப்புகள், சேவைகள் போட்டியாளர்களிடமிருந்து எதை வித்தியாசமாக்குகிறது என்று சிந்தியுங்கள். இந்த முக்கிய வார்த்தைகள் மற்றும் சொற்றொடர்களின் முக்கியத்துவத்தை வலியுறுத்த அவற்றை நிறுவன விவரக்குறிப்பிலும் பயன்படுத்துவதை உறுதி செய்யுங்கள். உங்கள் மைக்ரோசைட் வெளியிடப்பட்ட பிறகு அதை நீங்கள் மதிப்பாய்வு செய்யலாம். மேலும் உங்கள் சந்தாதாரர் பருவம் முழுவதும் எந்த நேரத்திலும் கூடுதல் கட்டணம் இல்லாமல் மாற்றங்களை செய்யலாம். இதுதான் நான் ஒரு நல்ல ஒப்பந்தம் என்று சொல்லுவேன். சரி, அன்று இப்போது ஒரு மைக்ரோசைட்டினோட கட்டமைப்பு பக்கத்தை பார்க்கும்போது உதவியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த ஸ்கிரீன்ஷாட்டிலிருந்து உங்களுக்கு வழிகாட்டும் வகையில் வழிமுறைகள் மற்றும் பரிந்துரைகள் வழங்கப்பட்டுள்ளன என்பதை காணலாம். வலது பக்கத்தில் சேமிக்க, வெளியிட மற்றும் மதிப்பாய்வு செய்யும் பொத்தான்கள் உள்ளன. இந்த முதல் பக்கமே உங்கள் முக்கிய வார்த்தைகள் மற்றும் சொற்றொடர்களை பதிவு செய்யும் இடம். பிற பகுதிகளுக்கான டேப்களும் அங்கே உள்ளன. ரொம்ப எளிது புரிந்து கொள்ளும் வகையில் விரைவாக செய்யக்கூடியது. அப்படியென்றால் வெறும் ஒன்பது ஸ்லைடுகளை TradeTech Solutions பன்மொழி மைக்ரோசைட்களினுடைய அனைத்து முக்கிய அம்சங்களையும் நாம் கையாண்டு விட்டோம். சுருக்கமாகச் சொன்னால், சந்தா செலுத்துவதற்கான காரணங்கள் என்னவென்றால், இவை சர்வதேச சந்தைகளில் செல்வதற்கான அடிப்படை சொத்தாகும். அமைப்பதும் திருத்துவதும் மிகவும் எளிது. மேலும் ஒரு மொழிக்கு ஒரு வாரத்திற்கு பத்து அமெரிக்க சதவீதத்திற்கும் குறைவான செலவில் கிடைக்கிறது. இதில் பிடிக்காதது என்ன இருக்கிறது? இறுதியாக TradeTech Solutions விலை உறுதியளிக்கிறது. புதிய மொழிகள் அல்லது புதிய அம்சங்கள் சேர்க்கப்பட்டாலும் ஏற்கனவே சந்தா செலுத்தும் பயனாளர்களுக்கான சந்தா விலையை நாம் உயர்த்த மாட்டோம். நான் நம்புகிறேன் இந்த குறுகிய வீடியோ டிடிஎஸ் இன் பன்மொழி மைக்ரோசைட்களின் சர்வதேச சந்தைப்படுத்தல் நன்மைகளை உங்களுக்கு நம்பிக்கை அளித்திருக்கும். மேலும் உங்களை ஒரு சந்தாதாரராக வரவேற்க நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பன்மொழி மைக்ரோசைட்கள் வழிகாட்டி உங்கள் சர்வதேச திறனை எப்படி திறக்கலாம் என்ற வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. மேலும் தகவல் வேண்டுமெனில் கீழே உள்ள இணைப்பை பயன்படுத்தவும் அல்லது எனக்கு ஒரு மின்னஞ்சல் அனுப்பவும். அதிலும் சிறந்தது, எக்ஸ்போ வேர்ல்டுக்கு சென்று இன்று சந்தா செலுத்தி உங்கள் சர்வதேச திறனை திறக்கவும். உங்களுக்கு சேவை செய்ய நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து இதற்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் சர்வதேச வர்த்தக திறனை வளர்க்க மேலும் தகவல்களுக்கு எங்கள் சேனலை சந்தா செய்யவும்.
திரையில் உள்ள சந்தா இணைப்பை கிளிக் செய்யவும். இதுக்கு எந்த கட்டணமும் இல்லை. உங்கள் அறிமுகத்தில் யாராவது ஆர்வமாக இருப்பார்கள் என்று நினைத்தால் இந்த இணைப்பை அவர்களுடன் பகிரவும். அடுத்த படிக்கு தயாராக இருந்தால் பிளேலிஸ்டில் உள்ள அடுத்த வீடியோவை பார்வையிடுங்கள். அது இங்கேயே இணைக்கப்பட்டுள்ளது.